بسم الله، الحمد لله، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுருக்கமான வரலாற்றை பற்றி பார்த்து வருகிறோம். இதுவரை நாங்கள் இந்த நூலின் முதற் பகுதியை முடித்திருக்கிறோம், முதல் அத்தியாயத்தை முடித்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷமாயில் தன்மைகள், ஹதி அவர்களுடைய வழிமுறைகள், அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹசாயிஸ் தனித்துவங்கள், அவர்களுடைய கராபா குடும்பத்தினர், ஜௌஜாத் அவர்களுடைய மனைவிமார் சம்பந்தமாக எல்லாம் பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு சீரா என்ற அந்த பகுதிக்குள் நாம் நேரடியாக நுழைய இருக்கிறோம். இதிலே மூன்று பகுதிகளை நூலாசிரியர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். முதல் பகுதி கப்லல் பிஅஸா, நபித்துவத்திற்கு முன்னால் உள்ள காலப்பகுதி. நபி அவர்கள் பிறந்ததிலிருந்து அவர்கள் மரணிக்கின்ற வரையிலே, அவர்கள் அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கின்ற வரையிலே நாற்பது வயது வரையிலே உள்ள காலப்பகுதி. அதற்கு பிறகு மக்கா வாழ்க்கை, அதற்கு பிறகு மதீனா வாழ்க்கை. இன்று நாங்கள் பார்க்க போவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்திற்கு முன்னால் உள்ள அந்த வாழ்க்கை. இதிலே முதலாவதாக மௌலிதுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய பிறப்பு. நபி அவர்கள் மக்காவிலே பிறந்தார்கள், ஆமுல் ஃபீலிலே பிறந்தார்கள். அதாவது யானை வருடம். அன்றைய காலத்திலே வருடங்களை குறிப்பதற்கு அந்த ஆண்டிலே நடந்த முக்கியமான நிகழ்வை வைத்து அந்த ஆண்டுக்கு பெயரிடுவார்கள். அந்த வகையிலே நபியார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த வருடத்தில் தான் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கிறது. ஒரு யானை படை காபத்துல்லாவை அழிக்க வந்த பொழுது அந்த படையை அல்லாஹு தாலா அழித்து முறியடித்தான், காபத்துல்லாவை காப்பாற்றினான். இது நபி அவர்கள் பிறந்த அந்த ஆண்டில் நடந்தது. நபி அவர்கள் ஒரு திங்கட்கிழமை பிறந்தார்கள், ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறந்தார்கள். எந்த நாள் என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. பிரபலியமான கருத்து உங்களுக்கு தெரியும், நபி அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்தின் பன்னிரெண்டாவது நாளில் பிறந்தார்கள் என்பது. ஆனால் உறுதியான ஆதாரம் அதற்கு இல்லை என்றால் மாற்று கருத்துக்களும் இருக்கின்றன. அடுத்ததாக நாங்கள் ஹிஜ்ரி அடிப்படையிலே குறிப்பிடுவதாக இருந்தால் ஹிஜ்ரிக்கு முன் ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு நபி அவர்கள் பிறந்தார்கள். ஹிஜ்ரி ஐம்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தார்கள். அதாவது நபி அவர்கள் தங்களுடைய ஐம்பத்து மூன்றாவது வயதிலே ஹிஜ்ரத் செய்தார்கள். அதற்கு முன்னால் நபி அவர்கள் பிறந்தார்கள் என்றால், அதாவது ஹிஜ்ரத் செய்ததிலிருந்து ஐம்பத்து மூன்று வருடத்துக்கு முன்னால், ஹிஜ்ரி வருடத்து அடிப்படையிலே ஹிஜ்ரிக்கு முன் ஐம்பத்து மூன்றில் நபி அவர்கள் பிறந்தார்கள். கிறிஸ்தவ அதாவது வருடத்தின் அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐநூற்று எழுபத்து ஓராவது ஆண்டு பிறந்தார்கள் என்று பிரபலமாக இருக்கக்கூடிய கிறிஸ்து வருடத்தின் அடிப்படையிலே கிறிஸ்துக்கு பின் ஐநூற்று எழுபத்து ஓராவது ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். எனவே அல்லாஹு தாலா நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் இந்த நிகழ்வை நிகழ்த்தியிருக்கிறான், யானை படைகளை அழித்திருக்கிறான். இது நபி அவர்களுக்கும் அதே போன்று அல்லாஹ்வுடைய கஅபா ஆலயத்துக்குமான ஒரு முன்னேற்பாடாக அல்லாஹ் இதை செய்திருக்கலாம் என்று நூலாசிரியர் இங்கே குறிப்பிடுகின்றார். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையை பற்றி பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிப். நபி அவர்கள் தாயுடைய வயிற்றிலே இருக்கின்ற பொழுதே அவர்கள் மரணித்து விட்டார்கள். அப்துல்லா மரணித்து விட்டார்கள். நபி அவர்கள் ஒரு அனாதையாகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தார்கள், அனாதையாகத்தான் பிறந்தார்கள். நபி அவர்களுடைய தாயை பற்றி சொல்வதென்றால் அவர்களுடைய பெயர் ஆமினத்து பின்த் வஹப். அவர்கள் பனு ஜுஹ்ரா என்ற கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், குறைஷிகளிலே பனு ஜுஹ்ரா ஜுஹ்ரா கிளையைச் சேர்ந்தவர்கள். ஆமினா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏழு வயது ஆகுவதற்கு முன்னர் மரணித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுப்பேற்றவர்களை பற்றி நாங்கள் பார்ப்போம். நபி அவர்களுடைய தாயின் மரணத்திற்கு பிறகு அவர்களுடைய தந்தையுடைய தந்தை அப்துல் முத்தலிப் பாட்டன் அவர்கள் தான் நபி அவர்களை பொறுப்பேற்று வளர்த்தார்கள். பிறகு அப்துல் முத்தலிப் அவர்களும் மரணித்து விட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டு வயது சுமாராக. பிறகு அப்துல் முத்தலிபுக்கு பிறகு நபி அவர்களை பொறுப்பேற்றவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையோடு உடன் பிறந்த சகோதரர், அதாவது நபி அவர்களுடைய தந்தை அப்துல்லாவுடையவும் அபூ தாலிபுடையவும் தாயார் ஒருவர். எனவே இந்த அபூ தாலிப் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுப்பேற்றார்கள். அபூ தாலிபுடைய பேர் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம், அப்து மனாஃப். அபூ தாலிபும் நல்ல முறையிலே நபி அவர்களை பராமரித்தார்கள். அப்துல் முத்தலிபும் நல்ல முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பராமரித்தார்கள். பிறகு நூலாசிரியர் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாலூட்டிய தாய்மார்கள் என்ற சிலரை குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதலாவது சுவைபா. சுவைபா என்பது அபூ லஹபுடைய அடிமை பெண், அபூ லஹபால் அடி உரிமையிடப்பட்டவர். இந்த சுவைபா என்கின்ற இந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பாலூட்டி இருக்கிறார்கள். சுவைபாவுக்கு மஸ்ரூஹ் என்ற குழந்தை பிறந்த பொழுது இவர்கள் இருவருக்கும் பாலூட்டி இருக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சுவைபா அவர்கள் பாலூட்டி இருக்கிறார்கள்.
அடுத்ததாக நபி அவர்களுக்கு பாலூட்டிய இன்னொரு தாய்தான் ஹலீமா அஸ்-சஅதியா. ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாலூட்டி இருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், பனு சஅத் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், தாயிஃபுக்கு பக்கத்திலே உள்ளவர்கள். எனவே இவர்கள் நபி அவர்களுக்கு பாலூட்டினார்கள். அவர்களுடைய மகன் அப்துல்லா என்பவர் பிறந்திருந்த நேரத்திலே நபி அவர்களுக்கு பாலூட்டினார்கள். இந்த ஹலீமத்து சஅதியா அவர்களுக்கு உனைசா, அதே போன்று ஜுதாமா, ஜுதாமாவுடைய பேர் ஷைமான்னு சொல்வார்கள். இந்த உனைசா, ஷைமா என்கின்ற இரண்டு பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள். இவர்கள் மூவருமே அல் ஹாரிஸ் இப்னு அப்துல் உஸ்ஸா அஸ்-சஅதி என்பவருடைய பிள்ளைகள். அதாவது ஹலீமா அஸ்-சஅதியாவுக்கும் ஹாரிஸ் இப்னு அப்துல் உஸ்ஸாவுக்கும் பிறந்த பிள்ளைகள். அந்த வகையில் இவர்கள் நபி அவர்களுடைய பால்குடி சகோதர சகோதரிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹலீமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாலூட்டியதை போன்று Abu Sufyan ibn Harith ibn Abdul Muttalib, அதாவது அப்துல் முத்தலிபுடைய இன்னொரு மகன் இருந்தார் ஹாரிஸ். அவருடைய நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் நபி அவர்களுடைய தந்தையின் சகோதரர்கள் பட்டியலிலே அவருக்கு ஒரு மகன் இருந்தார் அபூ சுஃபியான். அது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை அபூ சுஃபியான் அல்ல, இது வேறொரு அபூ சுஃபியான். எனவே இந்த அபூ சுஃபியானுக்கும் ஹலீமா அவர்கள் பால் ஊட்டியிருக்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹவாதின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை வளர்த்தவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரவணைத்தவர்கள், பராமரித்தவர்கள், அவர்கள் அப்படிப்பட்ட பல பெண்கள் இருக்கிறார்கள். முதலாவது அவர்களுடைய தாயார் ஆமினா, அதே போன்று சுவைபா அபூ லஹபுடைய அடிமை பெண், அதே போன்று ஹலீமத்து சாதியா, அதே போன்று ஷைமா. ஷைமா என்றால் யார் என்றால் ஹலீமத்து சாதியா அவர்கள் அவர்களுடைய மகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பால்குடி உறவின் சகோதரி. எனவே ஹலிமத்து சாதியா அவர்களிடத்திலே நபி அவர்கள் வளர்கிற பொழுது ஷைமாவும் நபி அவர்களை வளர்த்திருக்கிறார்கள். அதனால் தான் ஹவாசின் கோத்திரத்தோடு நடந்த அந்த யுத்தத்திற்கு பிறகு அவர்கள் நபி அவர்களிடத்திலே பிரமுகர் குழு, ஹவாசின் கோத்திரத்தின் பிரமுகர் குழு வந்து பேசினார்கள். அந்த நேரத்திலே ஷைமா நபி அவர்களை சந்தித்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை விரித்து கொடுத்து அவர்களை அதிலே உட்கார வைத்தார்கள். ஏனென்றால் அவருக்கு தான் கடமைப்பட்டிருப்பதாக நபி அவர்கள் உணர்ந்ததன் காரணமாக இவ்வாறு செய்தார்கள். அடுத்ததாக இன்னொருவர் தான் நபி அவர்களை பராமரித்தவர்களிலே முக்கியமான ஒருவர் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. அவருடைய பெயர் பரக்கா அல் ஹபஷியா, ஹபி அபிசீனியாவை சேர்ந்தவர். பரக்கா என்ற பெயர் அவருக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஐமனை தன்னுடைய தந்தையிடமிருந்து வாரிசு சொத்தாக பெற்றார். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையின் அடிமையாக உம்மு ஐமன் அவர்கள் இருந்தார்கள். நபி அவர்களுடைய தந்தைக்கு பிறகு உம்மு ஐமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வாரிசு சொத்தாக மாறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உரிமையிட்டார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உரிமையிட்டார்கள். ஜைத் இப்னு ஹாரிதா என்கின்ற தன்னுடைய வளர்ப்பு மகனாக இருந்த, தான் வளர்த்த ஒருவரான ஜைத் இப்னு ஹாரிதா, அதாவது நபி அவர்கள் வளர்ப்பு மகன் ஒரு மகனை ஜாஹிலியா கால வன்மைப்படி எடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா பிறகு அதை தடுத்து விட்டான். அது அவர் தான் ஜைத் இப்னு ஹாரிதா. ஜைத் இப்னு ஹாரிதா பொறுத்தவரையில் அவர் ஹதீஜா ரலியல்லாஹு வரலாறை பார்க்கின்ற பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அடிமையாக இருந்திருக்கிறார்கள். அதாவது ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்பவர் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஜைத் இப்னு ஹாரிதாவை சந்தையிலிருந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். எனவே ஜைத் இப்னு ஹாரிதா அவர்கள் நபி அவர்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒருவராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைத் இப்னு ஹாரிதாவை உரிமையிட்டார்கள். ஜைத் இப்னு ஹாரிதாவை நபி அவர்கள் இந்த உம்மு ஐமன் அவர்களுக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள். அவர்கள் இருவருக்கும் பிறந்தவர்கள் தான் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உசாமா இப்னு ஜைத் அவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமான ஒரு நபித்தோழராக, சிறிய ஒரு நபித்தோழராக இருந்தார். நபி அவர்கள் மரணிக்கின்ற பொழுது ஒரு படையை அனுப்பினார்கள். அந்த படைக்கு தளபதியாக உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்தார்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த படையிலே. எனவே உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி அவர்கள் அதிகமாக மதிப்பார்கள், நேசிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஐமன் அவர்களை சந்திப்பார்கள். இதே போன்று நபி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திப்பதற்காக சென்ற நேரத்திலே அவர்கள் அழுதார்கள். அப்போது அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய நபிக்கு இருப்பது, தன்னுடைய தூதருக்கு இருப்பது மிகச்சிறந்தது என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், இன்னி லஅலமு அன்னமா இன்தல்லாஹி கைருன் லிரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய ரசூலுக்கு இருப்பது மிகச்சிறந்தது என்பதை நிச்சயமாக நான் அறிவேன். வஅன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் ஸார இலா கைரின் மிம்மா கான ஃபீஹி. நபி அவர்கள் எதிலே எந்த நிலையிலே இருந்தார்களோ அதைவிட மிகச்சிறந்த நிலைக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்பதும் எனக்கு தெரியும். வலாக்கின் அப்கி அன்னல் வஹிய கத் இன்கதஅ அன்னா மினஸ் ஸமா. ஆனால் வானத்திலிருந்து வந்து கொண்டிருந்த வஹி இப்போது துண்டிக்கப்பட்டு விட்டது என்று உம்மு ஐமன் அவர்கள் காரணம் சொன்னார். அதனால் நான் அழுகிறேன். அதாவது வஹியின் மூலமாக முஸ்லீம்கள் வழிநடத்தப்பட்டார்கள். அது முஸ்லீம்களுக்கு ஒரு உயிர் போன்று இருந்தது. ஆனால் அது துண்டிக்கப்பட்டு விட்டது என்று நான் கவலைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது அந்த வார்த்தை அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களையும் கவலைக்குள்ளாக்கி அவர்களையும் அள வைத்து விட்டது. எனவே உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹாதினா, அதாவது அவர்களை பராமரித்த ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று நாங்கள் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வேலைகளை பணிகளை அவருடைய அந்த நபித்துவத்துக்கு முன்னால் உள்ள காலத்தில் செய்திருக்கிறார்கள். இங்கே நூலாசிரியர் குறிப்பிடுகிறார், ரால் கனம், ஆடுகளை நபி அவர்கள் மேய்த்திருக்கிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொறுமை வருவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. பலவீனமானவர்களுக்கு இரக்கம் காட்டுவதற்கும் அவர்களை கவனம் கவனிப்பதற்கும் நபி அவர்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. எனவே பொதுவாக ஆடு வளர்க்கின்றவர்களிடத்திலே ஒரு பயிற்சி அவர்களுக்கு கிடைக்கும். அதாவது அவற்றை பாதுகாக்க வேண்டும், அவற்றை கவனிக்க வேண்டும். இவ்வாறான ஒரு பயிற்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதிலே கிடைத்திருக்கிறது. அதே போன்று நூலாசிரியர் சொல்கிறார், மா பஅஸல்லாஹு நபியன் இல்லா ரஅல் கனம் என்ற ஹதீஸை குறிப்பிட்டிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு நபியையும் அல்லாஹ் தஆலா அனுப்பவில்லை அவர் ஆடுகளை மேய்த்தே தவிர. அதாவது எந்த நபியாக இருந்தாலும் அவர் ஆடுகள் மேய்த்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், வ அன்த், நீங்களுமா அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்ட பொழுது, கால நஅம் குன்து அர்ஆஹா அலா கராரீத லி அஹ்லி மக்கா, மக்காவாசிகளுக்காக சில நாணயங்களுக்காக நான் ஆடுகளை மேய்த்திருக்கிறேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே நபி அவர்களும் அவர்களுடைய பணியாக ஆடு மேய்த்திருக்கிறார்கள். அதே போன்று நூலாசிரியர் அடுத்ததாக குறிப்பிடுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று வஸவாஜுஹு, அவர்களுடைய திருமணம், இது இரண்டையும் குறிப்பிட்டிருக்கிறார். நபி அவர்கள் தங்களுடைய இருபத்து ஐந்தாவது வயதிலே இருபத்து ஐந்தாவது வயதிலே ஷாம் தேசத்துக்கு வியாபாரத்திற்காக சென்றார்கள். புஸ்ரா என்ற இடத்துக்கு சென்று வியாபாரம் செய்தார்கள். பிறகு திரும்பி வந்தார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜத்து பின்த் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தங்களுடைய முதலாவது மனைவியரை திருமணம் முடித்துக் கொண்டார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டார்கள். பிறகு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்தார்கள் என்று நூலாசிரியர் இங்கே சுருக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக இங்கே நூலாசிரியர் கூறுகின்ற விடயம் பினா உல் கஅபா, கஅபாவை கட்டுதல். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முப்பத்து ஐந்தாவது வயதிலே கஅபத்துல்லா பலவீனம் அடைந்திருந்தது. அதை கட்ட வேண்டிய, புனர்நிர்மாணம் செய்ய வேண்டிய தேவை இருந்தது. குறைஷிகள் அதனை செய்தார்கள். அவர்கள் தங்களுக்குள் பிரித்து கொண்டு ஒவ்வொரு பகுதியையும் குறைஷி கோத்திரத்திலே உள்ள கிளைகள் கட்ட ஆரம்பித்தார்கள். அவர்கள் கட்டி ஹஜருல் அஸ்வத் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்ததற்கு பிறகு அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு வருகிறது. ஹஜருல் அஸ்வதை அதற்குரிய இடத்தில் யார் வைப்பது என்று அவர்கள் நான்கு ஐந்து இரவுகளாக கருத்து முரண்படுகிறார்கள். பிறகு அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். யார் முதலாவதாக இந்த மஸ்ஜிதுடைய வாயிலினால் உள்ளே வருகிறாரோ இப்போது அவருக்கு நாங்கள் இந்த இதனுடைய தீர்ப்பை கொடுப்போம், இதுக்கு தீர்ப்பளிப்பதற்கு அவருக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை கொடுப்போம், அதனை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்ன பொழுது அங்கே முதலாவதாக நுழைந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை அவர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதியாக ஆக்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு துணியை கொண்டு வர சொன்னார்கள்.
அந்த துணியிலே ஹஜருல் அஸ்வத் கல்லை எடுத்து வைத்தார்கள். பிறகு ஒவ்வொரு கோத்திரத்தின் பிரமுகர்களையும் வரவழைத்து ஒவ்வொருவரும் அந்த துணியின் ஒவ்வொரு பகுதியால் அதனை பிடிக்குமாறு சொன்னார்கள், அதை தூக்குமாறு சொன்னார்கள். அது அந்த ஹஜருல் அஸ்வத் கல் வைக்க வேண்டிய இடத்துக்கு அவர்கள் தூக்கிய பிறகு நபி அவர்கள் தங்களுடைய கண்ணியமான கை கையினால் அதனை எடுத்து அதற்குரிய இடத்திலே வைத்தார்கள். எனவே இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த கல்லை அந்த இடத்திலே வைத்தார்கள். அது அல்லாஹு தஆலா அவ்வாறு நாடியிருந்தான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புத்தி கூர்மைக்கும் அடையாளமாக இருக்கிறது. அடுத்ததாக இங்கே நூலாசிரியர் கூறுவது ஹல்வதுஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நூலாசிரியர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஹுப்பிப இலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹலா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனிமையில் இருப்பது விருப்பமான ஒன்றாக ஆக்கப்பட்டது. ஃபகான யஹ்லு பிகாரி ஹிரா யதஹன்னது ஃபீஹி அல்லயாலி உலாத்தில் அதத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையிலே பல இரவுகள் வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டு தனிமையிலே இருப்பார்கள். இது நபி அவர்களுக்கு விருப்பமான ஒரு செயலாக மாற்றப்பட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். நபி அவர்களுக்கு சிலை வணக்கம் மிக வெறுப்பான ஒன்றாக மாற்றப்பட்டது. தங்களுடைய கூட்டத்தின் அந்த மார்க்கம், அவர்களுடைய அந்த மோசமான கலாச்சாரங்கள் மிக வெறுப்பான ஒன்றாக மாறியது. அதைவிட வெறுப்பான எதுவும் அவர்களுக்கு இருக்கவில்லை. எனவே இவ்வளவுதான் நூலாசிரியர் இங்கே இந்த பாடத்திலே எங்களுக்கு சுருக்கமாக, என்றால் இந்த புத்தகம் ஒரு சுருக்கமான புத்தகம் என்ற அடிப்படையிலே சுருக்கமாக கூறியிருக்கிறார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்திற்கு முன்னால் உள்ள வாழ்க்கையை நாங்கள் இப்போது சுருக்கமாக பார்த்திருக்கின்றோம். இதல்லாமல் சீரா நூல்களிலே மிக விரிவாகவும் அவற்றை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெரியும், பனு சஅத் என்கின்ற அந்த பள்ளத்தாக்கிலே அவர்கள் பாலூட்டப்பட்டார்கள், வளர்க்கப்பட்டார்கள் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. அந்த நேரத்திலே ஒரு நிகழ்வு நடக்கிறது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சு பிளக்கப்பட்டு அங்கிருந்து அவர்களுடைய உள்ளம் எடுத்து அது தங்க தட்டிலே வைக்கப்பட்டு ஜம்ஜம் நீரினால் கழுவப்பட்டு இது இது ஒரு ஒரு துண்டை காட்டி இது ஷைத்தானுடைய பங்கு என்று சொல்லப்பட்டது. இந்த நிகழ்வு நட இந்த நிகழ்வு நடந்தது. இந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு ஹலீமா சஅதியா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வந்து நபி அவர்களுடைய தாயாரிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். அப்போது நபி அவர்களுடைய தாயார் ஹலீமா சாதி உண்மையிலே பயந்து விட்டார். என்ன ஒரு நிகழ்வு இது, ஒரு இந்த செய்தி அவருக்கு கேள்விப்பட்ட பொழுது நான் சுருக்கமாக சொல்கிறேன், அவர் பயந்து விட்டார். இது உடனே அவர்கள் ஒரு வாகனத்தை தயாரித்து நபி அவர்களை அவருடைய தாயாரிடத்திலே கொண்டு வந்து கொடுத்து என்ன சொல்கிறார் என்றால், அவ அத்தைத்து அமானதி வதிம்மதி, என்னுடைய அமானிதத்தை, என்னுடைய பொறுப்பை நான் நிறைவேற்றிவிட்டேனா என்று கேட்கின்றார்கள். நடந்த விடயத்தை சொல்கிறார்கள். ஆனால் ஆமினா அவர்கள், நபி அவர்களுடைய தாயார் அவர்கள் அதுக்கு பயப்படவில்லை. காரணம், அவர் என்ன சொன்னார் என்றால், இன்னி ரஅய்து ஹரஜ மின்னி நூரன் அதாஅத் மின்ஹு குசூர் ஷாம். நபி அவர்களை பெற்ற நேரத்திலே என்னிடமிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டு ஒளி ஒரு ஒளி வெளிப்பட்டு ஷாம் தேசத்தின் குசூர், அதாவது மாளிகைகள் அந்த ஒளியினால் விளங்கியது என்கின்ற ஒரு செய்தி. இந்த செய்தி சில அறிவிப்புகளிலே வந்திருக்கின்றது. இதிலே பல வழிகளால் வந்ததை வைத்து பலர் இது ஹசன் லிகைரிஹி என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தந்தை அப்துல் முத்தலிபிடத்திலே பராமரிக்கப்படுகின்ற பொழுதும் அப்துல் முத்தலிப் மிக நல்ல முறையில் அவரை பராமரித்தார்கள் என்று வரலாற்று செய்திகள் எங்களுக்கு கூறுகின்றன. அதே போன்று ஹாக்கிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீதிலே ஒருவர் ஒரு நபி தோழர் சொல்கிறார், நான் ஜாஹிலியா காலத்திலே ஹஜ்ஜி செய்தேன். அப்போது ஒரு மனிதர் கபத்துல்லாவை தவாப் செய்து கொண்டு ஒரு பாடலை, ஒரு கவிதை வரியை படித்தார். ரப்பி ருத்த இலைய ரகிபி முஹம்மதா ருத்தஹு ரப்பி இலைய வஸ்தன வஸ்தன இந்தி யதா. அதாவது என்னுடைய ரப்பே, என்னுடைய பிரயாணி முஹம்மதை நீ என்னிடத்திலே திருப்பி அனுப்பிவிடு என்று சொல்லி அவர் அந்த பாடல் வரிகளிலே சொல்கிறார். அப்போது நான் கேட்டேன், யார் இவர்? மற்றவர்கள் சொன்னார்கள், இவர்தான் அப்துல் முத்தலிப் இப்னு ஹாஷிம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டன். ஏன் இவர் இவ்வாறு சொல்கிறார் என்றால், இவர் ஒரு இவருடைய ஒட்டகம் ஒன்று சென்று விட்டது, அதை பார்த்து வருவதற்கு அவருடைய பேரப்பிள்ளையை அவர் அனுப்பினார். ஆனால் இவர் வரு அவர் வருவதற்கு தாமதித்து விட்டார், இன்னும் வரவில்லை. அந்த கவலையில் இந்த பாடலை படிக்கிறார், இந்த கவிதை வரியை படித்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார். எனவே காபத்துல்லாவை சுற்றுகிற பொழுது இவ்வாறு சொல்கிறார். இந்த நேரத்திலே இதை செவிமடுத்த அந்த மனிதர் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் சிறியவர், அந்த நேரத்திலே அந்த இடத்திற்கு ஒட்டகத்தோடு வந்து விட்டார். அப்போது அபூ தா அபு அப்துல் முத்தலிப் சொல்கிறார், யா புனை, என்னுடைய மகனே, லகத் ஹஸின்து அலைக ஹுஸ்னன் லா துஃபாரிக்னி அபதா, நான் கடுமையாக பயந்து விட்டேன், கவலைப்பட்டு விட்டேன், இனிமேல் நீங்கள் என்னை பிரியக்கூடாது என்று சொன்னார்கள். எனவே இந்த சம்பவம் அபு அபு அப்துல் முத்தலிப் நல்ல முறையில் நபி அவர்களை கவனித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இன்னும் வரலாறு நூல்களில் இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. அதே போன்று அபூ தாலிப் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நல்ல முறையிலே பராமரித்தார்கள். அபூ தாலிபோடு நபி அவர்கள் இருக்கின்ற பொழுதுதான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஷாமுக்கு பிரயாணம் செய்கிற பொழுது பஹீரா என்கிற ஒரு மதகுரு ஒரு இடத்திலே வைத்து இவர்களை சந்தித்த பொழுது இவர் யார் என்று விசாரித்துவிட்டு இவர் எதிர்காலத்திலே ஒரு நபியாக வருவார், உலகத்தாருக்கு ரஹ்மத்தாக வருவார், உலகத்தாருடைய ரசூலாக இவர் இருக்கிறார் என்று அவருக்குரிய சில அடையாளங்கள், நபி அவர்களுடைய சில அடையாளங்களை பார்த்து கண்டு இவர் ஒரு நபியாக வரக்கூடியவர் என்ற ஒரு செய்தியை சொல்லி அவரை நீங்கள் திருப்பி அனுப்புங்கள் என்கின்ற அந்த செய்தியையும் சொல்கிறார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்த ஒரு சம்பவம். அப்போது நபி அவர்களுக்கு ஒரு பன்னிரண்டு வயது இருக்கும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் த நபித்துவத்துக்கு முன்னால் அவர்களுடைய அந்த சமுதாயத்திலே நடந்த ஒரு நல்ல ஒப்பந்தத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஹில்ஃபுல் முத்தையபீன் என்கின்ற, ஹில்ஃபுல் ஃபுதூல் என்கின்ற ஒரு ஒப்பந்தம். அதாவது யாருக்கு அநியாயம் இழைக்கப்பட்டாலும் நாங்கள் எல்லோரும் அந்த அநியாயம் இழைக்கப்பட்டவருக்கு சார்பாக, அநியாயம் இழைத்தவர் எங்களை எங்களுடைய கோத்திரத்தை கிளையைச் சேர்ந்தவராக இருந்தாலும் நாங்கள் அதற்கு எதிராக செயல்படுவோம் என்ற அந்த ஒப்பந்தத்திலே நபி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தை பற்றி நபி அவர்கள் சொல்கிறார்கள், அது போன்ற ஒன்று அது போன்ற ஒன்று எனக்கு கிடைப்பது சிவந்த ஒட்டகைகள் கிடைப்பதை விட மிகச்சிறந்தது. சிவந்த ஒட்டகைகள் எனக்கு கிடைத்து அதனை நான் முறிப்பதை விட எனக்கு அந்த அந்த ஒப்பந்தம் மிகச்சிறந்தது என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே பல அறிவிப்புகள் இது சம்பந்தமாக இருக்கின்றது. எனவே அந்த ஹில்ஃபுல் ஃபுதூலிலே, ஹில்ஃபுல் முத்தையபீன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒப்பந்தத்திலே, அந்த உடன்படிக்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஜாஹிலியா காலத்திலே. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். அதற்கு இன்னொரு ஆதாரம் என்னவென்றால், அப்துல்லா இப்னு சாயிப் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்த பொழுது, மதீனாவுக்கு வந்த பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே வந்த ஒரு சம்பவம் இருக்கிறது. அந்த ஹதீஸிலே எவ்வாறு வருகிறது என்றால், ஃபலம்மா கதிம்னல் மதீனா கால லி அத்தஅரிஃபுனி, நபி அவர்கள் என்னிடத்தில் கேட்டார்கள், உங்களுக்கு என்னை தெரியுமா என்று கேட்டார்கள். குல்து நஅம், நான் சொன்னேன் ஆம் தெரியும். குந்த ஷரீகி, நீங்கள் என்னுடைய பார்ட்னராக இருந்தீர்கள், என்னோடு என்னோடு சேர்ந்து வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தார். ஃபனிஅம ஷரீக், நீங்கள் சிறந்த ஒரு பார்ட்னராக இருந்தீர்கள். குந்த லா துதாரி வலா துமாரி, நீங்கள் மோசடி செய்யக்கூடியவராக முரண்பட்டு நடக்கக்கூடியவராக இருக்கவில்லை. அதே போன்று நீங்கள் வீணாக வாக்குவாதம் செய்யக்கூடியவராக இருக்கவில்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர் எவ்வாறு வியாபாரத்தில் சிறந்த ஒருவராக இருந்தார்கள் என்பதற்கும் இது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இந்த சம்பவம் தபரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் பல கிரந்தங்களிலே அபுதாவுதிலே, இப்னு மாஜாவிலே எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்னால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணம் முடித்து கொண்டார்கள் என்கின்ற செய்தியையும் நூலாசிரியர் குறிப்பிட்டிருந்தார். அதனையும் நாங்கள் பார்த்தோம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணம் முடிக்க விரும்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பினார்கள். நபி அவர்கள் பார்த்தார்கள், அவர்கள் இச்சையை யோசிக்கவில்லை, அவர்கள் நல்ல ஒரு பெண்ணை தேட வேண்டும் என்ற சிந்தனையிலே நபி அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் முடித்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவர்களை மணந்து கொண்டார்கள். நபி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை என்றால் அவர்களுக்கு வசதி இருந்தது, நபி அவர்களை முடித்துக் கொடுப்பதற்கு விரும்பவில்லை. காரணம், நபி அவர்களிடத்திலே பணம் இல்லை. எனவே அன்றைய இன்றைய காலத்தை போன்று அன்றைய காலத்திலும் அதிகமானவர்கள் அதைத்தான் பணத்தை தான் யோசிப்பார்கள். நட்பு நற்குணத்தை நல்ல பண்பை என்ன செய்ய மாட்டார்கள், யோசிக்க மாட்டார்கள். அந்த வகையிலே அவர் அவருடைய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய தந்தை விரும்பவில்லை. ஆனால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு உணவை ஏற்பாடு செய்கிறார்கள். ஏற்பாடு செய்த பிறகு அந்த உணவுக்கு பலரும் சமூகம் அளிக்கின்றார்கள். தன்னுடைய தந்தையும் இன்னும் குறைஷிகளிலே முக்கியமானவர்கள் எல்லாம் வருகிறார்கள். அதை சாப்பிட்டு முடித்த பிறகு அன்றைய காலத்துடைய வழமை என்னவென்றால் மது அருந்துவார்கள். மது அருந்தி அவர்களுக்கு போதை ஏற்பட்ட பிறகு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்கிறார்கள், முஹம்மது இப்னு அப்துல்லா என்னை திருமணம் பேசுகிறார், அவரை எனக்கு முடித்து வையுங்கள் என்று சொன்ன பொழுது அவர் என்ன செய்கிறார் என்றால் முடித்து வைக்கிறார். அவர் அந்த போதையிலே இருந்த நிலையிலே முடித்து வைக்கிறார். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவருக்கு ஆடையை அணிவிக்கிறார்கள். பெற்றோர்களுக்கு அவ்வாறு தான் அவர்கள் செய்வார்கள். அந்த வகையிலே ஆடையை அணிவித்தார்கள். அவருடைய போதை முடிந்ததற்கு பிறகு அவர் பார்க்கிறார், தனக்கு மனம் பூசப்பட்டிருக்கிறது, ஆடை அணிவிக்கப்பட்டிருக்கு, என்ன விஷயம் என்று கேட்ட பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், முஹம்மது பின் அப்துல்லாவை நீங்கள் எனக்கு திருமணம் முடித்து வைத்தீர்கள். அப்போது இவர் சொல்கிறார், அன உஸவ்விஜு யதீம அபி தாலிப் லா லஅம்ரி, நான் அபூ தாலிபுடைய அனாதை உனக்கு திருமணம் முடித்து வைப்பேனா? சத்தியமாக அவ்வாறு இல்லை, அவ்வாறு நடக்காது என்று சொல்லி சொன்ன பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அமா தஸ்தஹி துரீது அன் துஸஃபிஹ நஃப்ஸக இன்த குரைஷ், நீங்கள் வெக்கப்பட வெக்கப்படக்கூடாது, உங்களுக்கு வெக்கமில்லையா? மக்கள் குறைஷிகளிடத்திலே மனிதர்களிடத்திலே உங்களை நீங்கள் மடையனாக ஆக்கி ஆக்கிக் கொள்ளப் போகிறீர்களா? மக்கள் நீங்கள் மது போதையில் இருந்து இருந்தீர்கள் என்று பேசிக்கொள்ளப் போகிறார்கள் என்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுக்கு அதை முயற்சி அவரோடு சேர்ந்து முயற்சி செய்கிறார்கள். அந்த திருமணத்தை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் கடைசியாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி தபரானியிலே இருக்கிறது. இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையும் நன்றாக இருக்கிறது. ஹசன் என்ற தரத்திலே எங்களுக்கு வைக்கலாம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா கட்டப்பட்ட பொழுது அதற்கு உதவி செய்தார்கள். காபா கட்டப்பட்ட பொழுது அதில் கற்களை கொண்டு வந்து கொடுப்பதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈடுபட்டார்கள். இது சம்பந்தமாகவும் சில செய்திகள் ஒரு பலமான அறிவிப்பாளர் வரிசை மூலமாக வந்திருக்கிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஆடையை, கீழாடையை அப்படியே எடுத்து கழுத்திலே கட்டி கொண்டார்கள். அதாவது ஒரு பகுதி கீழ்ப்பகுதி மறையுமாக இருந்தாலும் ஆட்கள் இல்லாத நேரத்திலே கற்களையும் மேனியிலே வைக்காமல் அந்த ஆடை மேல் வைப்பதற்காக உயர்த்தி கட்டி கொண்டார்கள். இடுப்பிலே கட்டுகின்ற கட்டுகின்ற ஆடையை கழுத்திலே கட்டி கொண்டார்கள். அப்படி கட்டுகிற பொழுது சில நேரம் அவுரத் தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவ்வாறு அவுரத் தெரிகின் தெரிந்த பொழுது அவர்கள் மயங்கி விழுந்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு அவ்வாறு செய்யவே இல்லை. அவர்கள் யா முஹம்மத் ஹம்மிர் அவுரத்துக்கு என்ற ஒரு சத்தம் அவருக்கு நபி அவர்களுக்கு கேட்டது. முஹம்மதே, உங்களுடைய அவுரத்தை நீங்கள் மறையுங்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுரத் தெரிகிற வரையிலே ஒருபோதும் இருந்ததில்லை என்கின்ற ஒரு செய்தியும் இஸ்ஹா இஸ்ஹாக் இப்னு ராஹுயா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இருக்கிறது. இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையும் பலமாக இருக்கிறது. எனவே இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி அப்துல் ரஸாக் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இவ்வாறான செய்திகள் இன்னும் இது இது இதுக்கு ஒத்த செய்திகள் இன்னும் பல கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு சம்பவம் நடந்ததை அது எங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இப்போது நான் இந்த சம்பவங்களை, இது சுருக்கமான ஒரு பாடம் என்பதனால் சுருக்கமாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாம் கேட்ட விடயங்களை பயனுள்ளதாக ஆக்குவானாக.